மிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இப்போ நம்ம சிறப்புமிக்க நாளில் இருக்கிறோம். அதுவும் சிறப்புமிக்க ஷாபான் மாதத்தில் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. இந்த ஷாபான் மாதம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா ரமலானுக்கான பயிற்சியாக அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இந்த ஷாபான் மாதத்தை நம்மளுடைய உம்மத்து கண்டு கொள்ளாமல் விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவலைப்பட்டிருக்காங்க. அதனால இந்த நாட்களில் எப்போதுமே நஃபிலான அமல்களை அதிகமாக செய்யணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விதமான நஃபிலான அமல்களை செய்துட்டு தான் இருக்கோம், தினமும் பார்க்குறோம். அதில் திக்ரு, துவாக்கள், களிமாக்கள், சூறாக்கள்லாம் நம்ம ஓதிடுறோம். ஆனால் நம்ம செய்யாத ரெண்டு விஷயம் என்ன தெரியுங்களா? ஒன்று தொழுகை, இன்னொன்று நோன்பு. இது ரெண்டும் நஃபிலான வணக்கங்களில் அதிகப்படுத்தணும். நீங்கள் இந்த மாதத்தில் எந்த நாள் வேணால் நோன்பு வச்சுக்கலாம், உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. நபியுடைய சுன்னத்தாக இருக்குது. சனி ஞாயிறோ இல்லை ஏதாவது ஒரு நாட்கள் நீங்கள் இந்த மாதத்தில் நோன்பு வைத்து கொண்டே வாங்க. குறைஞ்சது வாரத்தில் ஒரு நாளாவது நோன்பு வைத்துக் கொள்ளுங்க. இன்றைக்கி நாம் என்ன சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தொழுகையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு நஃபிலான தொழுகை தான். இந்த நாட்களில் அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டுட்டு இருக்கு. அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்மளுடைய அமல்களை பார்த்து கொண்டிருப்பான். அந்த நேரத்தில் நம்ம எவ்வளோ தேவைகளெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம் அல்லாஹ்விடத்தில். அப்போ இந்த மாதிரி ஒரு தொழுகையை தொழுதோம்னா அந்த தொழுகையும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும். இப்படி ஒரு அமலை உன்னுடைய அடியான் செய்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்கள் கொண்டு போய் சொல்லுவாங்க. அப்போ அந்த தொழுகை எதற்காக நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு பார்த்து அல்லாஹ் அதற்கான கூலியை நமக்கு கொடுப்பான். அதனால நம்ம எவ்வளவோ தேவைகள் நிறைவேறுவதற்காக இபாதத் செஞ்சாலும் கூட தொழுகை அப்படிங்கிறது பிரத்யேகமான அமலா இருக்கு, நம்பர் ஒன் அமலா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? அல்லாஹ்விற்கு பிடித்த இபாதத்துல முதலிடம் என்னைக்குமே தொழுகைக்கு தான் அப்படின்னு இருக்காங்க. அதனால நமக்கு பிடித்ததை நடப்பதற்காக இந்த தொழுகையை நம்ம இன்னைக்கு தொழுக போகிறோம். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு கருணையை கொண்டு நம்மளுடைய அமல்கள் இன்னைக்கு உயர்த்தப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு இதை பார்ப்பான். பார்த்து அதனுடைய நன்மையாக அதனுடைய பலனாக நம்ம எதை நியத்து வைக்கிறோமோ, எதை நம்ம வந்து கேட்குறோமோ அதை அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், நமக்கு கொடுப்பான். இதற்காக நம்ம என்ன தொழுக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ரக்காயத்து ஹாஜத் நஃபில் தொழுக போகிறோம். அதாவது நீங்கள் எந்த நேரம் வேணால் தொழுகலாம். ஹாஜத் நஃபிலை பொறுத்தளவுக்கு தொழுகக்கூடாத நேரங்களை தவிர்த்துட்டு மற்ற எல்லா நேரங்களையும் நம்ம தொழுதுக்கலாம். அதனால நீங்கள் வந்து இடைப்பட்ட நேரங்கள் கிடைத்தா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம தொழுது கொள்ள முடியும். எப்படி தொழுகணும்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ரக்காய் நான் வந்து ஹாஜத் நஃபில் தொழுகிறேன்னு சொல்லிட்டு நியத் வச்சு என்னுடைய இந்த தேவையை நீ பூர்த்தி செய்வாயாக, நான் இதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், நான் இவ்வளோ நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், ஆனாலும் இந்த ஒரு தேவை எனக்கு நிறைவேறாமையே இருக்குது, இது அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்குது, என்னுடைய அமல்கள் வந்து சேரும் முன்னிடத்துல, இந்த தொழுகையும் முன்னிடத்துல வந்து சேரும், இதில் இருக்கக்கூடிய பிழையெல்லாம் மன்னித்து இந்த தொழுகையை ஏற்று என்னுடைய இந்த துவாவை கபூல் செய்துவேன்னு சொல்லிட்டு அந்த ஹாஜத் என்னவோ அதை நினச்சிட்டு நீங்கள் ரெண்டு ரக்காய் தொழுகணும். ரெண்டு ரக்காயத்துலேயுமே முதல் ரக்காயத் ரெண்டாவது ரக்காயத் ரெண்டுலேயுமே நீங்கள் நார்மலாக ஓதக்கூடியதை மட்டுமே ஓதிக்கோங்க.
முதல்ல வந்து அல்ஹம் சூரா, ஒரு துணை சூரா, ருக்கு, சஜ்தா, அதே தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு தடவையும் பண்ணிக்கிறீங்க. பண்ணிட்டு சலாம் கொடுத்துக்கிறீங்க. சலாம் கொடுத்ததுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்து கொடுத்த இந்த திக்ரை ஓதுங்க. நம்ம பொதுவாக இந்த திக்ரை ஓதுவோம். ஆனால் இந்த திக்ருக்கு நபி அவர்கள் சொன்னாங்க சஹீஹான அறிவிப்பில், யார் ஒருவர் பத்து முறை சுபஹானல்லாஹ் என்றும் பத்து முறை அல்ஹம்துலில்லா என்றும் பத்து முறை அல்லாஹ் அக்பர் என்றும் கூறிவிட்டவுடன் அவர்களுடைய கைகளை ஏந்தி துவா செய்கிறாங்களோ அந்த துவா மறுக்கப்படுவதே கிடையாதுன்னு சஹீஹான அறிவிப்பில் நம்மளுடைய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்காங்க. நீங்கள் துவா கபுலா நிறைய திக்ரு துவாக்கள் எவ்வளவோ விஷயங்களை கஷ்டப்பட்டு செய்கிறீங்க, எத்தனையோ நாளில் நியத் வச்சு செய்கிறீங்க. ஆனால் நபி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மூன்றையும் ஒரே அமர்வில் பத்து முறை ஓதணும். இந்த திக்ரை இந்த திக்ரை பத்து முறை ஓதிட்டு நீங்கள் ஒரு துவா கேட்டால் அந்த துவா மறுக்கவே படாதுன்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் உடனே அதை ஏதாவது ஒரு விதத்தில் கொடுத்துருவான். ஏதாவது ஒரு விதத்துலனா நீங்கள் கேட்டதை கேட்ட மாதிரி கொடுக்கலாம், இல்லை நீங்கள் கேட்டதில் ஏதாவது பிரச்சனை வரக்கூடியதாக இருந்தால் அந்த பிரச்சனையை நீக்கக்கூடிய விதத்தில் கொடுத்துருவான், இல்லை அதை வந்து சரியான நேரத்தில் சரியான விதத்தில் கொடுப்பான், இல்லாட்டினா அதுக்கு பதிலாக மாற்றான ஒரு விஷயத்தை கொடுத்துருவான். அப்படி ஒரு அமலை செஞ்சுட்டா நீங்கள் கேட்ட துவாக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பதில் வந்துடும் அப்படிங்கிறதை நீங்கள் கன்ஃபார்மாக மனசார நம்பி இந்த அமலை செய்யுங்க. ஏன்னா இது நபியுடைய வாக்காக இருக்குது. அல்லாஹ் அருளாத ஒரு விஷயத்தை நபி அவர்கள் சொல்ல மாட்டாங்க. அதனால சந்தேகத்துக்கு இடமின்றி உங்களுக்கு உங்களுடைய துவா கபூலாகக்கூடிய ஒரு அமலாக இது இருக்குது. அதுலேயும் இந்த திக்ருக்கு முன்னாடி நம்ம வந்து என்ன செஞ்சுருக்கோம்னா தொழுகை செஞ்சுருக்கோம். தொழுகைங்கிறது அல்லாஹ்விடத்துல ஒரு அடியான் உரையாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது தொழுகைக்கு ஒரு சிறப்பு, அதோடு சேர்த்து இந்த திக்ருக்கு ஒரு சிறப்புன்னு சொல்லிட்டு இந்த இரண்டு சிறப்பையும் கொண்டு நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்படும் போது நன்மையும் மிகுதமானதாக கிடைக்கும், நம்ம தேவையும் நமக்கு அந்த ஹாஜத் நிறைவேறி கிடைக்கும். அதனால இன்னைக்கு நீங்கள் ரெண்டு ரக்காய் ஹாஜத் தொழுதுட்டு நீங்கள் இந்த மூன்று திக்ரையும் பத்து முறை ஓதி துவாசிங்க. நீங்களே சொல்லுங்கள், இந்த அமலை செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? போய் ஒழு செஞ்சுட்டு வந்துட்டிங்கன்னா நார்மலாக ரெண்டு ரக்காய் தொழுகன்றிருக்கு, வேறு எதுவுமே நான் அதில் எக்ஸ்ட்ராவாக சொல்லவே இல்லை. ஏன்னா வந்து ஹாஜத் தொழுகையெல்லாம் நிறைய விஷயங்களை ஆட் பண்ணி தான் தொழுகணுன்ட்டு கிடையாது, நம்ம நார்மலாக தொழுதாவே போதும்னு சொல்லிட்டு அறிவிப்பில் வந்திருக்குது. அது போக நம்ம சொன்ன திக்ரு மூணுமே உங்களுக்கு தெரிஞ்ச ஈஸியான திக்ராக இருக்கும். இதை சேர்த்து செய்கிறக்கே அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு போதும். அஞ்சு நிமிஷத்தில் தொழுதுட்டு திக்ரை ஓதுனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் துவா செஞ்சுட்டு எழுந்திரிங்க. அல்லாஹு போதுமானவன், உங்களுடைய தேவையை அல்லாஹு நிறைவேற்றியே தீர்வான். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.